Hello friends, welcome to Ramesh TNpsc Academy. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, போட்டித் தேர்வு, அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு போலீஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க அல்லது டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுகளுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க, இந்த மாதிரி நீங்கள் எந்த போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாலும் இந்த தமிழில் இலக்கண பகுதி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஸோ நம்ம இந்த வாட்டி என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு பிளேலிஸ்ட் மாதிரி, அதாவது இலக்கண பகுதிகளில் உள்ள எல்லா ஹெட்டிங்கையும் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக ஆர்டராக பார்க்க போகிறோம். அதில் முதல்ல நம்ம பார்க்க இருக்கக்கூடியது எதுன்னு வந்து பார்த்திங்கன்னா பொருத்துதல். இந்த பொருத்துதல் எப்படி இருக்கும்னா, மேட்ச் the following மாடலில் மோஸ்ட்லி வந்து கேட்பாங்க. எப்படின்னா, பொருத்தமான பொருள். இப்போ வந்து இந்த பக்கம் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு இங்கிட்டு வந்து அதுக்கான மீனிங் உள்ள வார்த்தையை வந்து மாற்றி கொடுத்துருப்பாங்க. இல்லைன்னா இன்னொன்று எப்படி கேட்பாங்கன்னா, புகழ்பெற்ற நூல்கள் கொடுத்துட்டு அந்த நூல் ஆசிரியர்கள் கொடுப்பாங்க. அதாவது இந்த நூலை எழுதுனது யார், அந்த மாதிரி நூலாசிரியர். இது வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு டாபிக், அதே சமயம் ரொம்ப ஈஸியான டாப்பிக்கும் கூட. இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ரீசனாக நடக்கிற எல்லா போட்டித் தேர்வுகளையும் 2 அல்லது 3 கேள்வியாச்சும் கேட்டுறாங்க. ஸோ இந்த டாப்பிக்கில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 6th 12th, 6லேருந்து 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான பொருத்துதல், பொருத்தமான பொருள் தரக்கூடிய சொற்களும் சரி, அல்ல அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புகழ்பெற்ற நூல், நூலாசிரியர் எல்லாமே வந்து இந்த ஒரே வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே வந்து பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், மேதினி. மேதினினா என்ன அர்த்தம்னா உலகம் அப்படின்னு வந்து பொருள். அடுத்து வந்து பாருங்கள், திங்கள். திங்கள் அப்படின்னா நிலவு அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. கொங்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மரகதம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. இதில் வந்து மேரு அப்படிங்கிறது இமயமலையை குறிக்கும். இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அடுத்து நாமநீர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அச்சம் தரும் கடல் அப்படின்னு வந்து ஒரு பொருள் இருக்குது. ஔடதம் அப்படிங்கிறதுக்கு மருந்து அப்படிங்கிற பொருள் இருக்குது. மாசற, அதாவது குற்றம் இல்லாத அல்லது குறை இல்லாத, இது வந்து மூதுரையில் வந்து வரும். ஔவையார் அவர்கள் சொல்லக்கூடிய மாசற கற்றோனும்னு சொல்லிட்டு இது வந்து குற்றம் இல்லாத மன்னனை வந்து குறிக்கும். மூத்தோர், மூத்தோர்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும், பெரியோர். இதெல்லாம் ஈஸியானது தான். நெறி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வழி அப்படிங்கிற இதை குறிக்கும். ஒப்புதல், அது வந்து பார்த்திங்கன்னா ஒப்புரவு வந்து பார்த்திங்கன்னா உதவி செய்தலை குறிக்கும். பார் என்பது வந்து பார்த்திங்கன்னா உலகம் குறிக்கும். பண்ணுங்கிறது தான் இசையை குறிக்கும். இது வந்து நம்மளை கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. பார்னா உலகம், நிறைய பேர் கடல்னு கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் பார் அப்படிங்கிறது உலகத்தை குறிக்கும், பண் என்பது இசையை குறிக்கும். சமர் அப்படிங்கிறது போர். இதுவுமே வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க. கழனி என்பது வந்து பார்த்திங்கன்னா வயலை குறிக்கும். எக்களிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரும் மகிழ்ச்சி. களம் என்பது கப்பலை குறிக்கும்.
ஆழி என்பது கடலை குறிக்கும். தண்டருள் என்பது வந்து பார்த்திங்கன்னா குளிர்ந்த கருணை. கூர் என்பது வந்து பார்த்திங்கன்னா மிகுதியை குறிக்கும். மாரி என்பது மலை. இது இந்த வாட்டி இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் 2 TNPSC group 2ல் இந்த மாரி அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. அடுத்து வந்து பாருங்கள், இந்த சைட்லேருந்தே போவோம். லெஃப்ட் சைடு முடிச்சுட்டு அடுத்து ரைட் சைடு போவோம். முகில் அப்படிங்கிறது மேகத்தை குறிக்கும். உபகாரி இது வந்து கேட்டிருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. உபகாரிங்கிறது வள்ளலை குறிக்கும். யாண்டு என்பது வந்து பார்த்திங்கன்னா எங்கே அப்படிங்கிறத குறிக்கும். அதிமதுரம் அது வந்து மிகுந்த சுவை. சரிங்களா? வாரணம் என்பது யானையை குறிக்கும். அதே மாதிரி கரினாலும் அது யானையை தான் குறிக்கும். ரெண்டு யானை இருக்குது. வாரணம்னாலும் யானை தான், கரினாலும் யானை தான். ஆனால் பரி அப்படிங்கிறது குதிரையை குறிக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவுவம் அப்படிங்கிறது கடலை குறிக்கும். வங்கூல்ங்கிறது காற்று. இன்னொன்று இருக்குது, பைங்கூல் ஒன்று இருக்கும். சரிங்களா? நம்ம அதை அடுத்து பார்ப்போம். வங்கூல் அப்படிங்கிறது காற்றை குறிக்கும். வங்கம் என்பது கப்பலை குறிக்கும். வெற்பு என்பது மலையை குறிக்கும். பரிதி அது வந்து பார்த்திங்கன்னா கதிரவன், அதாவது சூரியனை குறிக்கும். சரிங்களா? விச்சை என்பது கல்வி. மழலை என்பது குழந்தை, நமக்கு தெரியும். வனப்புங்கிறது அழகு. இதெல்லாமே ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. போக போக தான் கொஞ்சம் கஷ்டமாகும். மேனி என்பது உடலை குறிக்கும். புகவா இது வந்து கொஞ்சம் முக்கியமானது, இது கேட்டிருக்காங்க. புகவா என்பது உணவை குறிக்கும், உணவாக. சரிங்களா? மடமகள் அது வந்து இளமகள். இடர்னா துன்பம், வித்துனா விதை, தாரணினா உலகம். இசைங்கிறது புகழை குறிக்கும். சரிங்களா? தொல்லைங்கிறது இது ஒரு முக்கியமானது. நிறைய பேர் தொல்லைனா இடைஞ்சல்னு நினச்சிவீங்க. தொல்லைங்கிறது பழமை குறிக்கும். தொன்மையாக தான் அது தொல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தொல்லைனா பழமை, அது வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க, அது கொஞ்சம் முக்கியமானது. மயக்கம் என்பது கலவையை குறிக்கும். மரபு என்பது வழக்கமாக வந்து குறிக்கும். சேகரம்ங்கிறது கூட்டம். இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டாங்க. சேகரம்ங்கிறது கூட்டமாக மக்களான்னு வந்து ரெண்டு இருக்கும். ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும், உங்களை கன்ஃபியூஸ் பண்ணும். ஆனால் சேகரம்ங்கிறதுக்கு பொருத்தமான இது கூட்டம் தான். சரிங்களா? விண்ணம்ங்கிறது தேசம், பிணிங்கிறது துன்பம், வையம்ங்கிறது உலகம், செருக்கு என்பது அகம்பாவம். சரிங்களா? ஓகேங்களா? இப்போ ரைட் சைடில் பார்த்துருவோம். ரைட் சைடில் பாருங்கள். பேதையர் இது வந்து கேட்டிருக்காங்க. அறிவற்றவர், பேதையர்னா அறிவற்றவர்னா ரொம்ப சிந்திக்கக்கூடியவர்களாக இல்லை. சரிங்களா? வேலம்ங்கிறது யானை தான். யானைக்கு பாருங்கள் அத்தனை பெயர்கள் இருக்குது. சரிங்களா? கரினாலும் யானை தான், வாரணம்னாலும் யானை தான், வேலம்னாலும் யானை தான். ஸோ அதனால் கவனமாக இது பண்ணுங்கள். மிசை இது இந்த வாட்டி டிஎன்பிஎஸ்சியில் வந்துச்சு. மிசைனா மேலே. சரிங்களா? அடுத்து வந்து தரளம், தரளம்ங்கிறது முத்தை குறிக்கும். கா என்பது சோலை, மேதி என்பது எருமை. மேருனா தான் இமயமலை. சரிங்களா? மேரு மேதி கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. யாக்கை என்பது உடலை குறிக்கும்.
கலாம் அப்படிங்கிறது போர். சரிங்களா? அடுத்து தாவாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொடுத்திருத்தல். சரிங்களா? முன்னீர் கடல் நமக்கு தெரியும். ஓவுங்கிறது ஓவியம். அடுத்து வந்து போலம்ங்கிறது அழகு. கடருங்கிறது காடை குறிக்கும். கல் என்பது மலையை குறிக்கும். துறவைங்கிறது பவளம். சரிங்களா? அடுத்து வந்து சதிர்ங்கிறது நடனத்தை குறிக்கும். மதியம் என்பது நிலவை குறிக்கும். நந்து என்பது சங்கை குறிக்கும். அடுத்து வந்து கழுகு என்பது பாக்கை குறிக்கும். விண் என்பது வானம். அடுத்து வந்து பாருங்க, இது கொஞ்சம் முக்கியமானது. வெகுளினா நம்ம எல்லாரும் சந்தோஷமாக சின்ன பசங்க மகிழ்ச்சியாக இருப்பாங்களே அதை நினைக்க தோணும். ஆனால் வெகுளிங்கிறது கோபத்தை குறிக்கும். வெகுளினா சினம்ங்கிறது தான் அதனுடைய பொருள். ஆறு என்பது வலியை குறிக்கும். நசை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா விருப்பம். சரிங்களா? விருப்பம். பிடிங்கிறது பெண் யானை. சரிங்களா? ஆண் யானை பெண் யானை ரெண்டு இருக்குது. அதில் பிடிங்கிற வார்த்தை பெண் யானையை தான் குறிக்கும். பொதுவாக யானைன்னு கிடையாது, பெண் யானையை மட்டும்தான் பிடிங்கிறது குறிக்கும். ஞாலம்ங்கிறது அறிவு. தார் என்பது மாலையை குறிக்கும். முடி என்பது தலையை குறிக்கும். தமர் என்பது உறவினரை குறிக்கும். சரிங்களா? ஸோ பாருங்கள், இவ்வளோ இம்பார்ட்டண்டான பொருள் கூறுக, பொருத்தமான பொருள் கூறுக நமக்கு 6ஆம் வகுப்புலேருந்து 12ல் இருக்குது. இன்னுமே நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டானது. அடுத்து புகழ்பெற்ற நூலும் நூலாசிரியரும். இந்த நூலும் நூலாசிரியரும் எப்படி படிக்கணும்னா இதில் வந்து எந்த பாரபட்சமுமே இல்லாமல் நீங்கள் எல்லாத்தையும் படிக்கணும். அறநூல்கள் படிக்கணும், சங்க இலக்கியங்கள் படிக்கணும், பக்தி இலக்கியங்கள் படிக்கணும், தற்கால இலக்கியங்களில் யார் யார் இருக்காங்க, எல்லா நூல்களும் எந்த இது வேணாலும் அவங்க கேட்பாங்க. இந்த நூலை கொடுத்து இந்த நூலோட ஆசிரியர் யார், அல்லது சிறப்பு பெயர்களை கொடுத்தே உங்களை மேட்ச் பண்ண சொல்லுவாங்க. உவமை கவிஞர் யார், முடியரசனோட சிறப்பு பெயர் என்ன, அந்த மாதிரி எப்படி வேணாலும் கேட்பாங்க. எது கொடுத்தாலும் உங்களுக்கு சொல்ல தெரியணும். ஆனால் மோஸ்ட்லி நூலும் நூலாசிரியரும் தான் அவங்க கேட்பாங்க, உங்களுக்கு அது சொல்ல தெரியணும். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், நாலடியார் சமண முனிவர்கள். சமண முனிவர்களால் 400 பாடல்களை கொண்ட நூல் தான் நாலடியார் வேளாண் வேதம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இதுவுமே இந்த வாட்டி கேட்டாங்க. 4ம் 2ம் சொல்லுக்குருதி, அதில் 2ங்கிறது எதை குறிக்கும்னு கேட்டாங்க. 2ங்கிறது திருக்குறளை குறிக்கும். சரிங்களா? அடுத்து நான்மணிக்கடிக்கை, இது வந்து பார்த்திங்கன்னா விளம்பி நாகனார் அவர்கள் எழுதுனாங்க. அடுத்து வந்து இன்னார் நாற்பதோட ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா கபிலர். இனியவை நாற்பதற்கு பூதஞ்சேந்தனார். திரிகடுகம் இந்த வாட்டியே கேட்டாங்க. திரிகடுகம் நூலின் ஆசிரியர் நல்லாந்தனார் அவர்கள். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், இதெல்லாமே வந்து அற இலக்கியங்களில் வரும். ஆசாரக்கோவை வந்து பார்த்திங்கன்னா பெருவாய் முள்ளியர். பழமொழி 400க்கு வந்து மூன்றரை இறையனார் அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா நூலாசிரியராக இருந்தார். சிறுபஞ்ச மூலம்க்கு காரியாசான், 5 வேர்களை கொண்ட நூல். ஏலாதி வந்து அதே மாதிரி மருத்துவ குணம் இது சொல்லுவாங்க. கணித மேதாவியார் தான் ஏலாதியோட நூலாசிரியர். திருக்குறள் நமக்கு தெரியும், ரொம்ப ஈஸி, திருவள்ளுவர் தான். முதுமொழி காஞ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா கூடலூர் கிழார் அவர்கள் தான் வந்து எழுதினாருங்க. அடுத்து ஐந்திணை 50க்கு வந்து மாறன் போரையானார் அவர்கள் வந்து எழுதினார். ஐந்திணை 70க்கு வந்து மூவாதினார் அவர் வந்து எழுதினார். அடுத்து வந்து திணைமொழி 50க்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணன் சேந்தனார் அவர்கள் வந்து எழுதினாங்க. திணைமாலை 150க்கு வந்து கணித மேதாவியர் அவர்கள் ஆசிரியராக இருந்தார். கார் 40 வந்து கண்ணன் கூந்தனார் ஆசிரியர். கைநிலை அது வந்து பார்த்திங்கன்னா புலங்கா காடனார் அவர்கள் வந்து ஆசிரியர்.
களவழி 40 வந்து பொய்கையார் அவர்கள் வந்து ஆசிரியர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பத்து பாட்டு பார்க்குறோம். பத்து பாட்டில் நமக்கே தெரியும் ஆற்றுப்படைகள் நூல்கள் வரும். அதுபோக 5 நூல்கள் இருக்கும். ஆற்றுப்படைனா திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை. இதில் திருமுருகாற்றுப்படை அதனுடைய ஆசிரியர் நக்கீரர். சரிங்களா? இப்போ பொருணராற்றுப்படை வந்து தெரியும், கன்னியார், அதாவது முடத்தாமக கன்னியார் அவர் இப்படி சொல்லுவாங்க. அடுத்து வந்து பெரும்பாணாற்றுப்படை உருத்திரங்கண்ணனார் அவர்கள். சிறுபாணாற்றுப்படை நத்தத்தனார் அவர்கள் தான் எழுதுனாங்க. கூத்தராற்றுப்படை இதை வந்து மலைப்படுகடாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா மலைப்படுகடாம் அதனுடைய ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா பெருங்கௌசிங்கனார். குறிஞ்சிப்பாட்டு கபிலர், முல்லை வந்து நப்பூதனார், ஈஸி தான். பட்டினப்பாலை வந்து உருத்திரங்கண்ணனார். அடுத்து வந்து நெடுநல்வாடை வந்து நக்கீரர். மதுரை காஞ்சி வந்து பார்த்திங்கன்னா மாங்குடி மருதனார். அடுத்து வந்து நம்ம வந்து சங்க இது இலக்கியங்கள் இதுக்கு போகிறோம், காப்பியங்கள் காலத்துக்கு போகிறோம். ஐம்பெருங்காப்பியங்கள் நமக்கு தெரியும், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணிலாம் தெரியும். அதில் சிலப்பதிகாரம் ஆசிரியர் வந்து இளங்கோவடிகள், மணிமேகலை வந்து சீத்தலை சாத்தனார் அவர்கள். சீவக சிந்தாமணி வந்து பார்த்திங்கன்னா திருத்தக்க தேவர், வளையாபதி ஆசிரியர் தெரியவில்லை. குண்டலகேசிக்கு வந்து நாதகூந்தனார் அவர்கள் தான் வந்து ஆசிரியர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அகத்தியம் நமக்கு தெரியும், பல இதெல்லாம் அகத்தியர் தான். அகத்தியம் ரொம்ப இது, அதே மாதிரி பழசு. அதே மாதிரி தொல்காப்பியம் நமக்கு கிடைத்ததுலேயே தமிழ்லேயே மிக பழமையான இலக்கண நூல் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தொல்காப்பியம் தான். தொல்காப்பியத்தோட ஆசிரியர் தொல்காப்பியர். தண்டி அலங்காரமும் அதே மாதிரி ஒரு இலக்கண நூல் தான். தண்டி அலங்காரம், நன்னூல், யாப்பெருங்காரிகை இதெல்லாமே வந்து இலக்கண நூல். அதில் தண்டி அலங்காரம் வந்து தண்டி அவர் தான் வந்து ஆசிரியர். நன்னூல் வந்து இதில் தான் ஓரெழுத்து ஒரு மொழி டாபிக் பார்ப்போம், பவனந்தி முனிவர். யாப்பெருங்காரிக்கை வந்து பார்த்திங்கன்னா அமித சாகரர் அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர். நற்றிணை நமக்கு தெரியலை. குறுந்தொகை வந்து இது வந்துலாம் 8 தொகை நூல்கள் வரும். நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒற்ற பரித்து பற்று, ஓங்கு பரிபாடல், கற்றார் ஏற்றும் கலித்தொகை இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதில் கலித்தொகை வந்து பார்த்திங்கன்னா குறுந்தொகை வந்து பார்த்திங்கன்னா பூரிக்கோ, ஐங்குறு நூறு வந்து பார்த்திங்கன்னா கூடலூர் கிழார், பதிற்று பத்து பரிபாடல் தெரியவில்லை. அகநானூறு வந்து உருத்திரசன்மன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கலித்தொகை புறநானூறு தெரியவில்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 4000 திவ்ய பிரபந்தம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஆழ்வார்கள் நிறைய நூல்கள் பாடியிருப்பாங்க. 12 ஆழ்வார்கள் இருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பாடல் இருக்கும். திருப்பாவை அதில் ஆண்டாள், ஒரே பெண் ஆழ்வார் அவங்க தான். திருப்பல்லாண்டு இந்த வாட்டி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டாங்க, திருப்பல்லாண்டு நூலை பாடியது யார் அப்படின்னு கொஷினாகவே வந்துச்சு, பெரியாழ்வார். திருநெடுந்தாண்டவம் வந்து திருமங்கை ஆழ்வார். முதலாம் திருவந்தாதி பொய்கை ஆழ்வார், இரண்டாம் திருவந்தாதி பூதத்தாழ்வார், மூன்றாம் திருவந்தாதி பேயாழ்வார். சரிங்களா? திருவாய்மொழி வந்து நம்மாழ்வார். சரிங்களா? அடுத்து வந்து திருஞான சம்பந்தர். சைவ சமய முன்னோடிகளில் ஒரு 3-4 பேர் ரொம்ப முக்கியமான குறவர்கள். அதில் திருஞான சம்பந்தர் ரொம்ப முக்கியமானவர். அவர் வந்து தேவாரம், அவர் திருக்கடை காப்பு முதல் 3 திருவந்தாதியை பாடியது இவர் தான். 1, 2, 3ஆம் திருவந்தாதியை பாடியது திருஞான சம்பந்தர். திருநாவுக்கரசர் வந்து தேவாரம், அவரும் தேவாரம் தான். அதே மாதிரி அதில் 4, 5, 6ஆம் திருமுறைகளை அவர் பாடியிருப்பார். அடுத்த 3. சுந்தரர் வந்து 7ஆம் திருமுறையை மட்டும் பாடியிருப்பார். மாணிக்க வாசகர் 8, திருவாசகம், திருக்கோவையார், அப்புறம் 8ஆம் திருமுறையை வந்து பாடியது மாணிக்க வாசகர். அடுத்து திருமூலர், இதுவுமே இந்த வாட்டி குரூப் 2ல் வந்து கேட்டிருந்தாங்க. திருமூலர் வந்து திருமந்திரம் தமிழ் 3000 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் 10ஆம் திருமுறையே திருமூலர் தான் பாடினாங்க. அந்த தமிழ் 3000 அப்படின்னு கேட்டாங்க. அதை எழுதுனது யாருன்னா திருமூலர் தான். அடுத்து சேக்கிழார், இவர் வந்து 12ஆம் திருமுறையை இவர் தான், சேக்கிழார் தான் ஆசிரியர். அது மட்டும் இல்லாமல் பெரிய புராணத்தின் ஆசிரியரும் யாருன்னா சேக்கிழார் தான். அடுத்து ஔவையார். ஔவையார் எந்தெந்த நூலுக்கு ஆசிரியராக இருக்காங்கன்னா ஆத்திச்சூடி, மூதுரை, நல்வழி, கொன்றைவேந்தன் போன்ற நூல்களுக்கு ஆசிரியர் ஔவையார். பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடற் புராணம், கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தாந்தாதி போன்ற நூல்களுக்கு பரஞ்சோதி முனிவர் ஆசிரியர். அடுத்து ராமலிங்க அடிகள். சரிங்களா? திருவருட்பா, ஜீவ கார்மண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம். இது வந்து எப்படி கேட்டாங்கன்னா இன்டைரக்டாக கேட்டாங்க. வேற ஒரு நூலாசிரியர் கொடுத்து இதில் பொருந்தாதது இது, எழுதாதது இதுன்னு சொல்லிட்டு அதில் மனுமுறை கண்ட வாசகம் கொடுத்துருந்தாங்க. அது மாணிக்க இது ராமலிங்க அடிகள் தான் எழுதுனாங்க. ஆனால் அதில் வேறு ஆசிரியர் கொடுத்து நம்மளை இன்டெரக்டாகவும் கேட்பாங்க. ஸோ அத்தனை கொஷின்ஸ் இந்த ஒரு டாப்பிக்கில் இந்த வாட்டியே வந்துருந்துச்சு. குரூப் 2ல் ஒரு 5-6 கொஷின் வந்துருந்துச்சு. அடுத்து கம்பர், கம்பராமாயணம், சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏர் எழுபது, சிறை எழுபது போன்ற நூல்களின் ஆசிரியராக இருந்தாங்க. ஜெயங்கொண்டார் நமக்கே தெரியும். கலிங்கத்து பரணி, மன்னிக்கணும் கொஞ்சம் இங்கே ஒர்க்கு தான். கலிங்கத்து பரணியோட இது வந்து பார்த்திங்கன்னா ஜெயங்கொண்டார் அவர் தான் வந்து ஆசிரியர். கலிங்கத்து பரணிக்கு நான் தனி வீடியோ ஒன்று போடணும். அடுத்து வந்து ஒட்டக்கூத்தர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மூவருலா, அது ரொம்ப முக்கியமானது. அப்புறம் தக்கையாக்க பரணி அது ஒன்று. குலசேகர ஆழ்வாருடைய பிள்ளைத்தமிழ், மன்னிக்கணும், குலோத்துங்க சோழனின் பிள்ளைத்தமிழ், கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன், சாரி. அடுத்து வந்து திரிகூட ராசப்ப கவி, இதில் வந்து குற்றால குறவஞ்சி, இது ரொம்ப முக்கியமான ஒன்று. திருக்குற்றால குறவஞ்சி, அப்புறம் திருக்குற்றால மாலை, திருக்குற்றால உலா. குற்றாலம்னாலே நீங்கள் வந்து திரிகூட ராசப்ப கவியை நீங்கள் யோசிக்காமல் நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். அடுத்து குமரகுருபரர், அவர் வந்து பார்த்திங்கன்னா முத்து குமாரசுவாமி பிள்ளை தமிழ், நீதிநெறி விளக்கம், சகலகலா வள்ளி மாலைக்கு ஆசிரியராக வந்து இருக்கார். மீனாட்சி சுந்தரம் பிள்ளை வந்து பார்த்திங்கன்னா சேக்கிழார் பிள்ளை தமிழ். அடுத்து வந்து உமறு புலவர், இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து அப்படியே இவங்களும் இந்த இது சமய முன்னோடிகளில் வந்து வருவாங்க. உமறு புலவர், சீராபுராணம், முதுமொழி மாலை, இது இந்த வாட்டி கேட்டாங்க, இதுவுமே கொஷினில் இருந்துச்சு முதுமொழி மாலை. அதிவீர ராமபாண்டியன் வந்து வெற்றி வேக்கை. சரிங்களா?
அடுத்து வீரமா முனிவர், சதுரகராதி, தொன்னூல் விளக்கம், கலிவெண்பா, திருக்காவலூர் கலம்பகம், பரமார்த்த குதுகதை. அடுத்து வந்து இதெல்லாம் இப்போ வந்து நம்ம காலத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்லாம் கேட்பாங்க. பாரதியார், பாரதிதாசனுக்கு அப்புறம்லாம் மரபு கவிதை, புது கவிதை அவ்வளோ வந்துடும். பாரதியாருக்கு ரொம்ப முக்கியமானது நிறையா இருக்குது. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான கேட்குறது. பாரதியார் வந்து கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், பாப்பா பாட்டு, தராசு, சத்திரிகையின் கதை இதெல்லாம் வந்து கேட்பாங்க. சந்திரிகையின் கதையெல்லாம் கேட்பாங்க. பாரதிதாசனுக்கு பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, அழகின் சிரிப்பு, தமிழ் இலக்கியம், இருண்ட வீடு, பிசிராந்தையார் இந்த வாட்டி கேட்டாங்க, பிசிராந்தையார், செம்பியான், குறிஞ்சி திட்டு இதெல்லாம் வந்து கேட்பாங்க. HA Krishnapillai கிறிஸ்துவ கம்பர் என்று அழைக்கப்படுபவர், ரச்சனிய யாத்திரிகம், ரச்சனிய மனோரகம் நிறையா இருக்குது, அதெல்லாம் வந்து கேட்பாங்க. சுந்தரம் பிள்ளைக்கு வந்து மனோன்மணியம். புலவர் குழந்தை ராவண காவியம் ரொம்ப முக்கியமான ஒரு நூல். எனக்கு பிடிச்ச ஒரு கதாபாத்திரம் அதில் இருக்குது. என்னங்கிறத யார் எனக்கு பிடிச்ச கதாபாத்திரம் என்னவாக இருக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேசிக விநாயகம் பிள்ளை இவர் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை செல்வம், ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், அப்புறம் வந்து உமர்காயம் பாடல்கள் போன்றவற்றின் ஆசிரியராக இருக்கார். திருவிக்கா இவர் வந்து பார்த்திங்கன்னா மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ் தென்றல், கிறிஸ்துவரின் அருள் வேட்டல் இதெல்லாம் வந்து இருந்திருக்க ஆசிரியராக இருந்திருக்காரு. ராமலிங்க பிள்ளை இவர் வந்து பார்த்திங்கன்னா அவளும் நானும், மலைக்கள்ளன், சங்கொலி போன்ற நூல்களோட ஆசிரியராக இருக்கார். முடியரசன் பூங்கொடி, வீரகாவியம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊன்றுகோல், நெஞ்சு பொறுப்பதில்லையே முடியரசன் கவிதைகளுடைய ஆசிரியராக இருக்கார். வாணிதாசன் வந்து பார்த்திங்கன்னா தமிழச்சி, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம், கொடிமுல்லை போன்ற நூல்களின் ஆசிரியராக இருக்கார். சுரதா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தேன்மலை, துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும், சாவின் முத்தம் நூல்களின் ஆசிரியராக இருக்கார். கண்ணதாசன் வந்து பார்த்திங்கன்னா மாங்கனி, சேரமான் காதலி, இயேசு காவியம், ஆதிமந்தி இது மாதிரி இருக்கிற அட்டமந்தி, அட்டனமந்தி, ஆடிமந்தி, ஆதிமந்தி இந்த நூல்களோட ஆசிரியராக இருக்கார். வைரமுத்து வந்து தண்ணீர் தேசம், இது முக்கியமான ஒன்று. தண்ணீர் தேசத்தின் நூல் ஆசிரியர் வந்து வைரமுத்து. அப்புறம் வந்து வைகறை மேகங்கள். அண்ணா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரங்கூன் ராதா, அப்புறம் வந்து செவ்வாழை, ஓர் இரவு நூல்களுடைய ஆசிரியராக இருக்கார். ராஜம் கிருஷ்ணம், வேருக்கு நீர், அப்புறம் வந்து குறிஞ்சி தேன். இந்த ராஜம் கிருஷ்ணம் தான் அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா முதல் பெண் சாகித்ய அகாடமி விருது பெற்றவங்க, ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன். மூவா அவர்கள், மு வரதராசன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா குரட்டை ஒளி, அகல் விளக்கு நூல்களுடைய ஆசிரியராக இருக்கார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பரிதிமாற் கலைஞர் வந்து நாடகவியல், ரூபாவதி, கலாவதி நூல்களுடைய ஆசிரியராக இருக்கார். ஜெயகாந்தன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் சில மனிதர்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிடி சோறு, உதயம் நூல்களுடைய ஆசிரியராக இருக்கார். கி. வா. ஜெகநாதன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பவள மல்லிகை நூல்களுடைய ஆசிரியராக இருக்கார். சமுத்திரம் வந்து பார்த்திங்கன்னா வேரில் பழுத்த பலா. அப்புறம் மு மேத்தா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சோழ நிலவு போன்ற நூல்களோட ஆசிரியராக இருக்குது. இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய போட்டித் தேர்வுகளுக்கான ரொம்ப முக்கியமான பொருத்துதல் மற்றும் புகழ்பெற்ற நூலும் நூலாசிரியரும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். சரிங்களா? ஸோ அடுத்த டாபிக் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் தொடரும் தொடர்பு அறிதல், இதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நான் வந்து தமிழ் இலக்கணத்துக்கு இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக என்னோடய ஓன் நோட்ஸ் வந்து நான் ஒரு பிடிஎஃபாக ரெடி பண்ணி நான் போட்டிருக்கேன். ஜஸ்ட்டு 200 ருபீஸ் தான். இதுதான் அந்த பிடிஎஃப் ஃபார்மேட்டு. ஃபுல்லாக அப்படியே ஓன் நோட்ஸாக தாங்க இருக்கும். நீங்கள் ரொம்ப இமேஜின் பண்ண வேணாம். எப்படின்னா தலைப்பு கொடுத்துட்டு அதுலேருந்து என்னென்ன தலைப்பு இருக்குது, பொருத்துதல், அடுத்து பிரித்தல், எதிர்ச்சொல், பிழை திருத்தம், ஆங்கில சொல், ஓரெழுத்து ஒரு மொழி, இது மாதிரி சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக இருந்த எல்லாத்தையுமே ஜஸ்ட்டு எந்தளவு சிம்பிளாக உங்களுக்கு புரியணும். இப்போ தமிழில் எனக்கு இலக்கணமே வராதுனாலும் உங்களுக்கு இந்த 21 டாப்பிக்லையும் ஒரு பேசிக் கண்டென்ட் உங்களுக்கு ஃபுல்லாக புரிகிற மாதிரி நான் வந்து ஓனாக நோட்ஸ் எழுதியிருக்கேன். ஜஸ்ட்டு 200 ருபீஸ் தான். என் GPAY number உங்களுக்கு தரேன். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் GPAY பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் WhatsAppல் ஜஸ்ட்டு ஹாய்னு மெசேஜ் அனுப்பிச்சு அந்த இது Screenshot, அமௌண்ட்டை Send பண்ண Screenshot வந்து நீங்கள் அனுப்புனீங்கன்னா போதும், உங்களுக்கு அந்த PDF Send பண்ணிடுறேன். ஓகேங்களா? உங்களுக்கு அடுத்தடுத்து வேறு ஏதாவது வேறு சப்ஜெக்டில் வீடியோஸ் வேணாலும் ஜஸ்ட் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்து நான் அதை பார்த்துட்டு நான் அதுக்கான வீடியோஸ் மேக் பண்ணி போடுறேன். நீங்களும் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.